இப்போ இந்த தொக்குக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்து லேசாக செவந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, வெள்ளைப்பூடு வந்து ஒரு 10 பல்லு இருக்கும், அதை அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, வத்தல் வந்து உங்களுக்கு உரப்பு தக்கன போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து நான் வந்து பிரண்டை வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த பிரண்டை தொக்கு இருந்ததுன்னா நல்லா பசிக்கும், அயன் சத்தும் கூட. நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பசிக்காதவங்களுக்கும் பசிக்கும், சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்ருவாங்க. நல்லா சாதம் சுடு சாதத்தில் போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வயிற்று புண்ணெல்லாம் ஆறிடும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம போட்ட பிரண்டை பாருங்கள், எவ்வளோ நல்லா சுண்டி வதங்கியிருக்குன்னு. இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்சாகி வதங்கணும், அப்போ தான் நாக்கு அரிக்காது. இந்த மாதிரி நல்லா வதக்கிங்க. இப்போ அடுப்பு அமர்த்திட்டு இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போட்டுருங்க. இதில் வந்து ரெண்டே ரெண்டு துண்டு வந்து வெல்லம் சேர்க்கணும், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ வெறுமனே கொஞ்சம் சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சது வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம், ஒரு விழுது மாதிரி. இப்போ அரைச்சது பாருங்கள், இந்த மாதிரி விழுதாக இருக்குது. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ மறுபடியும் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. நல்லெண்ணெய் தான் விடணும், நல்லெண்ணெய் தான் நல்லது. இதில் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து இங்கே பாருங்கள், இதை வந்து இதில் சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இந்த பிரண்டை தொக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தலை தலைன்னு இருக்குது, அல்வா மாதிரி. இது நல்லா வந்து சிறுதியிலே வந்து நல்லா கொதிக்க விட்டு வத்த விடணும். இது ஒரு ஒரு வாரம் வச்சுருந்தீங்கன்னா கூட கெட்டு போகாது. சுடு சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி மணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அயன் சத்து இருக்குது. பசிக்காதவங்களுக்கும் பசிக்கும். இந்த வெயில் காலத்தில் தயிர் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் தொக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து வத்தி இருக்குன்னு. இந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் தான் ஒரு வாரம் கூட வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நம்ம இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். சுடு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.